சந்தன மல்லிகை தூளி கட்டி போட்டே தாயினி கண்வேளர் தாளிலோ வேப்பிலே வீசிக்கிட்டு பாட்டு சொல்லுறேன் கேட்டு நீ கண்வேளர் தாளிலோ. இந்த உலகை ஆளும் தாய்க்கு செல்ல புள்ள நான் இருக்கேன், கவலை தீர்க்க வேணாமோ கண்வளரு தாயி.
சந்தன மல்லிகையில் தூரி கட்டி போட்டே தாயினி கண் வளருதாளே நல்லேலோ.
பாம்பே தழகனதா வேப்பிலேயே வஞ்சுமத்தே ஆத்தா கண்வேளேரே ஆரீராரோ பாடும் புள்ளே. பாம்பே தழகனதா வேப்பிலேயே வஞ்சுமத்தே ஆத்தா கண்வேளேரே ஆரீராரோ பாடும் புள்ளே. எந்த ஒரு பிள்ளைக்குமே இந்த வரம் கிடைக்கலே, ஆனந்தம் பொங்குதடி விட்டு விட்டு கண்ணிலே. தாயி மகமாயி நான் என்ன கொடுத்து வச்சேன், பாதம் திருப்பாதம் அதில் நெஞ்சை எடுத்து வச்சேன்.
சந்தன மல்லிகையில் தூரி கட்டி போட்டே தாயினி கண் வளருதாளே நல்லேலோ.
ஒரு வாய் சோறு உனக்கு ஊட்டி விட்டே வேளையிலே உலகம் பசியடங்கி உறங்குதம்மா நேரத்திலே. ஒரு வாய் சோறு உனக்கு ஊட்டி விட்டே வேளையிலே உலகம் பசியடங்கி உறங்குதம்மா நேரத்திலே. உதட்டு பருக்கையிலே ஒன்னு ரெண்டு சிந்துதடி, அதனால் ருசி பார்த்தேன் மோச்சம் இங்கு வந்ததடி. தாகி இனி நீ எல்லி என் நெஞ்சினில் தங்கிவிடு, போகும் வழியாவும் நீ எங்களின் கூட இரு.
சந்தன மல்லிகையில் தூரி கட்டி போட்டே
தாயினி கண்வேளர் தாளிலல்லேலோ, வேப்பில வீசிக்கிட்டு பாட்டு சொல்லுறேன் நீ கேட்டு நீ கண்வேளர் தாளிலல்லேலோ. இந்த உலகை ஆளும் தாய்க்கு செல்ல புள்ள நான் இருக்கேன், கவலை தீர்க்க வேணாமோ கண்வளரு தாயி. சந்தன மல்லிகை புலி கட்டி போட்டேன், தாயி நீ கண்வேளர் தாளிலல்லேலோ. தாயி நீ கண்வளர் தாளிலல்லேலோ, தாயி நீ கண்வளர் தாளிலல்லேலோ. நன்றி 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 நன்றி. குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலின்னு சொல்லக்கூடிய ஐவகை நிலமான குறிஞ்சி நிலமான வேள்விமலை சாரல். அப்பேற்பட்ட இடத்திற்கு நாமும் வந்துவிட்டோம். இந்த வேள்விமலை சாரல் வந்துவிட்ட காரணத்தின் அடிப்படையாக வைத்து பார்க்கும் பொழுது யாம் கழகத்திற்கு வெளியிடைக்கு எங்காவது ஒரு ஒளி, ஒரு சத்தம், ஒரு நாதம் எழும்புகிறதா என்று உற்று நோக்கி பார்க்கும் பொழுது நாராயணா, ஆஹா, ஆலோலம் சோ ஆலோலம் சோ, கிங்கினி சிலம்பு மணி சங்கம் யாழ் வேகுழல் பேரி மத்தளம் குயிலின் குரல் சொல்லக்கூடிய தசநாதங்களிலிருந்து சேர்க்கின்ற இசைக்காட்டி இனிமை பொருந்திய பெண்மகளாக இருக்கின்றாள். குயில் கூட இந்த பெண்மகளிடம் தான் குரலை குடையாக பெற்றிருக்கும் போல் தோன்றுகிறது. அப்பேற்பட்ட இந்த பெண்மகளை யாம் காண வேண்டும், ஆறுமுகத்தோடு சேர்த்து வைக்க வேண்டும் என்ற காலகட்டம் நெருங்கிக் கொண்டிருக்கின்ற காரணத்தின் அடிப்படையாக எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான். மண்ணில் பிறக்கையிலே நல்லவராவதும் தீயவராவதும்.
அன்னை வளர்ப்பினிலே.
இல்லையா, இங்கிட்டு இருந்து ஒரு சத்தம் வருதுன்னு பார்த்தேன். என்ன நீங்க இடையில பேசுறீர்கள், என்ன காரணம்? நான் பேசும் பொழுது எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே நல்லவராவதும் தீயவராவதும்.
ஆமா சாமி, அன்னை வளர்ப்பினிலே பெற்ற தாய்.
அன்னைனா யாரு? அம்மா வளர்ப்புல ஒரு குழந்தை நல்ல குழந்தை வளரணும்னா அப்பா வீட்டுக்கு போறது இல்லையா? அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் சம்பந்தம் இல்லையா? சொல்லு, நீ தானே இப்ப வாய விட்ட.
இப்படித்தான் நீங்க குண்டா குறையா கேள்வி வைப்பீங்கன்னு எனக்கு தெரியும்.
அப்ப பேசாம இருந்திருக்கணுமா இல்லையா?
இதுக்கு தான் நான் வாயை மூடிக்கிட்டே உட்காந்துருக்கேன்.
அம்மாவுக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுத்தா அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் சம்பந்தம் இல்லையா? நீங்க சொன்னது என்ன சொல்லியிருக்கணும்? எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே நல்லவராவதும் தீயவராதும் அன்னை தந்தை வளர்ப்பு நிலைன்னு சொல்லியிருந்தீங்கன்னா சரிதானே? ஏன் நீங்க வந்து தாயை மட்டும் சொன்னீங்க? காரணம் இருக்குமா இல்லையா?
புக்கில் அன்னை வளர்ப்பினால தான் இருக்கு சாமி.
நான் படித்த புத்தகம்.
புத்தகத்தை படிச்சதுனால நீங்க அதுல சரியா இருக்கீங்க.
ஆமாம், அதுதான் உண்மை.
அப்ப நீங்க சொன்னதுதான் உண்மை. இந்த பூமியிலே நம்மளையெல்லாம் ஈன்று கொடுக்கும் பொழுது, பெத்து கொடுக்கும் பொழுது தாய் ஒரு குடம் உடைப்பாள். அது என்ன குடம் என்றால் பனிக்குடம் ஒன்றை உடைத்து இந்த பூமிக்கு பெத்து கொடுத்த தாயே, உனக்கு நான் இறுதியிலே மண்பானையில தண்ணீர் குடம் எடுக்கிறேன். பெத்த மகன் பானையில தண்ணீரை வச்சு மூணு ஓட்டை போட்டு மூணு சுத்தி சுத்தி வந்து இறுதிக்கடன் செய்வதற்கான காரணம். அந்த அடிப்படையிலே தொப்புள் கொடி உறவு மாறாமல் இருக்கும் பொழுது, கருவறையில சுமக்கும் பொழுதே உணவு, சுவாச மண்டலம், நாடி துடிப்பு, இது மூணும் தாயிடமிருந்து குழந்தைக்கு செல்லும். அப்படி கருவறையில சுமக்கும் பொழுது நல்ல சிந்தனையே இருக்க வேண்டும், நல்ல பேச்சே பேசணும், நல்ல உணர்வோடு இருக்கணும், நல்ல உணவை உட்கொள்ளணும், நல்ல ஆற்றலோடு உள்ளே இரு நம்ம இருந்த அந்த தாய்மார்கள் இருந்தால் உள்ளே வளர்ற குழந்தையும் அதே சிந்தனையோடு இருக்கும். இது மகாபாரதத்தில் மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டே இருக்கிறது. அப்ப தாய் என்ன நினைக்கிறாளோ அதைத்தான் குழந்தை நினைக்கும். அப்படித்தானே உண்மை? அப்ப தாய் நல்லதை நினைச்சா குழந்தை நல்லதை நினைக்கும். எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான். மண்ணில் பிறக்கையிலே நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பிலேன்னு தாயை சொன்னதற்கான முக்கிய காரணம் அதை அன்னை கருவறையிலே வளர்ப்பிலே, அன்னை வயிற்றின் வளர்ப்பிலே ஒரு குழந்தை நல்ல குழந்தையா இருக்கும் அப்படின்னு நீங்க சொன்னது உண்மையான அருமையான கருத்து. உங்களை வாழ்த்துகிறேன் என்ற முறையில் இந்த பெண்மகளை வர்ணிக்க வேண்டும்.
சந்தோஷம் சாமி.
குயில் போலே சாரீரம். சாரீரம்னா என்ன? குரல், குரல் வளம்.
சார் குரல் குரல் ம்
குயிலுக்கு எவ்வளவு இனிமையா குரல் இருக்கு, பார்க்கறதுக்கு நல்லா இருக்குமா?
ஆமாம், நல்லா இருக்காது, கருப்பாக இருக்கும்.
மயில் போன்ற சரீரம். அசரீரம்னா என்ன? உடல் வாகு.
உடல் உடல் வளம்
மயில் பார்ப்பதுக்கு நல்லா இருக்குமா?
ரொம்ப அழகா இருக்கும், அவலயமா இருக்கும்.
குரல் ரெண்டும் பறவை தானே.
ஆமாம்,
இது பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு, அது கேட்கறதுக்கு நல்லா இருக்கு. இப்படி ஒரு பறவை இனத்திலே ஒரு இன இது இருக்கு பார்த்தீங்களா?
நல்லா இருக்கு. கடவுளுடைய படைப்பு.
ரெண்டும் இனப்பெருக்கம் செய்யும். என்ன பண்ணும்? முட்டை போட்டு அடகாத்து குஞ்சு பொறிக்கக்கூடியதானே பறவையோட இனம்.
ஆமா,
மயில் கூடி எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா?
பார்த்ததே இல்லை.
அப்ப கூடுனதே இல்லையா? அப்புறம் எப்படி முட்டை போடுது?
அதானே.
குயில் முட்டையை போடும், ஆனா அடகாக்க தெரியாது அதுக்கு.
ஆ சரி, ஏன் சாமி
ஆனா குஞ்சு பொறிச்சு வெளியில வரும். மயில் எதுல முட்டை போடும்? குயில்.
குயிலா எதில் முட்டை போடும்? அதானே உங்க கேள்வி.
அதுதான் கேள்வி.
அதை எப்படி சாமி சொல்ல முடியும்?
அப்படியே இருக்கட்டும். குயில் போல சாரீரத்தை உடைய இந்த பெண்மகளை பூபாலத்துல கதிரவனை பார்த்து காலை விடும் போது வண்டுகளை பார்த்து பூக்கள் விடும் போது இறைவனின் அதிசயம் இயற்கையின் புது சுகம். ஒரு பொன்மானை நான் காண தகதிமித்தோம், ஒரு அம்மானை நான் பாடத் தகதிமித்தோம். சலங்கையிட்டாள் ஒரு மாது சங்கீதம் நீ பாடு.
சலங்கையிட்டாள் ஒரு மாது சங்கீதமே பாடு.
சலங்கையிட்டாள் ஒரு மாது சங்கீதம் நீ பாடு. அவள் விழிகளில் ஒரு பரவசம், அதை காண்பதில் எந்தன் பரவசம். ஒரு பொன்மானை நான் காண தகுதிமித்தோம், அம்மானை நான் பாட தகதிமித்தோம். தக்க தகதிமி தக்க தகதிமி தக்க தகதிமித்தோ. தாகுது ஜும் தரி தா தகதுது ஜும் தரி தை தாகுது ஜும் தரி தகதுது ஜும் தத்ததீங்கினத்த ததீங்கினத்த ததீங்கினத்த தா. நாடகத்தில் மீன் கண்டு காமத்தில் தடுமார் தாமரை பூ மீது விழுந்தனவோ. இதை கண்ட வேகத்தில் வம்மனும் மோக படைத்திட்டமாக வந்தான் உன் கண்களோ. காற்றில் அசைந்து வரும் நந்த வனத்துக்கு கால்கள் முளைத்ததன் நடை போட்ட
கால்கள் முளைத்ததென்று நடை போட்டாள்.
நதிகண்ணும் அழகினிலே ரதி இவள் நனைந்திடவே அதில் பரதம் தன் துளிர் விட்டு பூ போல பூத்தாள். மனம் எங்கும் மனம் வீசுது, எந்த மனம் எங்கும் மனம் வீசுது.
சலங்கையிட்டாள் ஒரு மாது சங்கீதமே பாடு.
நாதிம் தின் நானாதிம் தின் நானாதிம் தின் நானாதிம் தின் திக்தா திகு திகு திக்தா திகு திகு திக்தா திகு திகு திக்தா திகு திகு தான தானனா திகதான தானனா திகதான தானே. சந்தன கிண்ணத்தில் குங்கும சங்கம் அரங்கேற அதுதானே உன் கண்ணோ. மேகத்தை மணந்திட வானத்தில் சுயம்பர் நடத்திடும் வானவில் உன் வண்ணோ. இடையில் பின்னழகில் இரண்டு கூடத்தை கொண்டு புதிய தாம்புற
மீட்டி சென்றார் புதிய தம்புராவை மீட்டி சென்றார்.
கலை நிலா மேனியிலே சுவை பல துளையை கண்டே அந்த கட்டுடல் பொன்னுடல் உதிராமல் ததிராள் மனம் தன்னில் கவி சேர்க்குது, எந்த மதி தன்னில் கவி சேர்க்குது.
சலங்கையிட்டால் ஒரு மாதி சங்கீதம் நீ பாடி.
அவள் விழிகளில் ஒரு பரவசம், அதை காண்பதில் எந்த பரவசம். ஒரு பொன்மானை நான் காண தகதிமித்தோம், அம்மானை நான் பாட தகதிமித்தோம் தகதிமித்தோம் தகதிமித்தோம். நன்றி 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 நன்றி. ஆடை இல்லாத மனிதன் அரை மனிதன், போனால் வராதது இரண்டு விஷயம், ஒன்று உயிர், மற்றொன்று நா மானம். உயிர் போனாலும் திரும்ப வராது, மானம் போனாலும் திரும்ப வராது. இரண்டையும் கட்டி காக்க வேண்டியது ஒவ்வொரு மனிதனின் கடமை என்ற அடிப்படையில் இந்த பூமியிலே நாம் எல்லாம் புறப்படுத்தி விட்டோம். இந்த பூமியிலே வாழும் வரை மற்றவர்களுக்கு தொந்தரவு இல்லாமல் இறுதி வரை நல்லவனாகவும் வல்லவனாகவும் வாழ்ந்து பெருமை சேர்த்தாலே மிகப்பெரிய ஒரு பிறவி எடுத்ததற்கு பயன். அப்பேற்பட்ட அந்த பூமியிலே பிறவி எடுத்ததற்கான காரணம் பெத்த தாயும் தந்தையும் ஒரு மனிதன் மனங்கோணாமல் பார்த்துக்கிட்டாவே நம்ம பிறந்ததே மிகப்பெரிய ஒரு புண்ணியமாகும். உடம்பு சரியில்லாமல் இருக்கும் பொழுது பெத்த தாய் கேட்பா, என்ன கேட்பா? மகன்கிட்ட உரிமையாக கேட்பா, வாய்க்கு சரியில்லை ஒரு உப்புரொட்டி இருந்தால் வாங்கி கொடுப்பா அப்படின்னு கேட்டால் உடனே என்ன பண்ணணும்? மகன் ஆசைப்பட்டு தானே கேட்குறான்னு வாங்கி கொடுக்கணும்.
வாங்கி கொடுக்கணும். ம்
ஆனால் ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, கிழட்டு பயலுக்கும் கிழட்டு சிரிக்கையும் சும்மா அடக்க முடியல, என் பொண்டாட்டி சமைச்சு போடுறாள் தின்னுபிட்டு திண்ணையில் கிடக்க வேண்டியதான்னு சொன்ன பைய ஒரு முக்கியமான வேலை பார்ப்பேன் தெரியுமா?
அது வெடி
செத்தனைக்கு மட்டும் விடுவேன் பாருங்க பத்தாயிரம் ரூபாய்க்கு வெடி.
கொண்டாந்து வச்சாங்க, யார் வச்சதுன்னு தெரியல.
ஏன் விடுறான்னு தெரியுமா?
டீ டீ வாங்கிட்டு வாங்க, டீ டீ வாங்கிட்டு வாங்க.
ஊருக்காக ஊருக்காக நம்ம உலக காமிக்கிறோமே தவிர பெற்ற தாயும் தந்தையும் மனம் கொணாம நம்ம இருக்கணும் பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணம் வர. இதை காட்டி இன்னொரு விஷயம் ஒன்று செய்வேன். உடம்பு சரியில்லாமல் இருக்கும்போது வாங்கி கொடுத்தா ஆசைப்படும் பொழுது வாங்கி கொடுக்காத பைய இறந்த முப்பதாவது நாளில் அந்த உருவப்படத்தை வச்சுக்கிட்டு படைச்சிருப்பாங்க பலகாரத்தை, எம்பிட்டு வேணாலும் சாப்பிடணும். இது எவ்வளோ பெரிய கொடுமை, எவ்வளோ பெரிய இது பாருங்க. இந்த பூமியிலே பெற்ற தாயும் தந்தையும் இந்த பூமியிலே பிறப்பெடுக்கும் பொழுது அஞ்சு வயசுல பெத்த மகன் சொன்னேன், எங்க அப்பா ரொம்ப நல்லவர், எங்க அப்பா மாதிரி ஒரு அப்பாவை அந்த உலகத்துல பார்க்கவே முடியாதுன்னு. எப்ப அஞ்சு வயசுல. பத்து வயசுல அதே மகன் சொன்னேன், எங்க அப்பா நல்லவர் தானே, சும்மா அம்மா அப்பா அப்பாவே திட்டிக்கிட்டு இருக்காரு அப்படின்னா பத்து வயசுல. இருபது வயசுல அம்மாவை கூப்பிட்டு, இந்த ஆள்கிட்ட எப்படி குடும்பம் நடத்துற, இந்த ஆள்னா யாருன்னு தெரியும்ல, அவங்க அப்பன் தான் வேற யாரும் இல்லை, இந்த ஆள்கிட்ட எப்படி குடும்பம் நடத்துற, தேவையில்லாமல் ஓம் புருஷன் என் விஷயத்தில் தலையிடுறாரு, கண்டிச்சு வச்சுக்க அப்படின்னு அம்மா கிட்ட சொல்லுவாங்க அப்பாவை பற்றி.
முப்பது வயசுல நண்பனை கூப்பிட்டு நான் வீட்டுக்கே போகிறது இல்லை அப்படிமே. ஏப்பா எந்த நேரம் போனாலும் வேலைக்கு போகல வேட்டிக்கு போகல, அப்படி ஊர் சுத்துறேன் இப்படி ஊர் சுத்துறேன்னே சொல்லிக்கிட்டு இருக்காயா அந்த ஆள். அதனால என்ன பண்ணுவேன், அந்த ஆள் வெளியில் போனோன்னு நான் வீட்டுக்குள்ள போய் சாப்பிட்டு வந்துடுவேன். அதனால அவர் இருக்கும்போது நான் போக மாட்டேன், மானஸ்தில்ல அப்படின்னு கௌரவமாக பேசுவேன். எவ்வளோ பெரிய கழுதையாக இருந்தாலும் என்ன பண்ணுவாங்க பெற்றவங்க, திருமணத்தை பண்ணி வைக்கணும்னு முப்பத்தஞ்சு வயசுல கல்யாணத்தை பண்ணி நாற்பது வயசுல அவனுக்கு ஒரு அஞ்சு வயசுல ஒரு பிள்ளை. அப்போ அஞ்சு வயசுல இருக்கிற பிள்ளைய பார்த்து இவன் கேட்டான், தம்பி உன்னைய மாதிரி அஞ்சு வயசுல சாப்பாட்டுக்கே வழி இல்லாம எங்க அப்பா வேர் வெட்டி உழுது நடவு நட்டு நாத்து பிடுங்கி கஷ்டப்பட்டு என்னென்ன வேலை பார்க்க கூடாதோ அத்தனை வேலையும் பார்த்து கூழோ கஞ்சியோ அவர் சாப்பிடலனாலும் என்னை ஊட்டி ஊட்டி வளர்த்தாடுறா எங்க அப்பா. எங்க அப்பா ரொம்ப நல்லவர்றா, தங்கமானவர்றா.
மச்சான்
அப்பேற்பட்ட அந்த உள்ளத்தை எப்ப எங்க அப்பா மாதிரி ஒரு அப்பா வர முடியாதுடா அப்படின்னு எப்ப நாற்பது வயசுல அஞ்சு வயசுல சொன்னேன், மறுபடியும் நாற்பது வயசுல சொல்றேன். இடையில முப்பத்தஞ்சு வருஷம் ஆகுது. அதுவும் எப்ப நம்ம கல்யாணம் பண்ணி ஒரு பிள்ளைய பெற்று குடும்பம்னா என்ன, பொண்டாட்டி வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு இந்த குடும்பத்தை சுமப்பது எப்படின்னு தெரிய வரும்பொழுதுதான் பெத்தவன் அப்பனும் நம்மளை இப்படித்தான் சுமந்திருப்பேன், அம்மாவும் இப்படித்தான் நம்மளை குடும்பத்தை தாங்கி நின்றுருக்கும்னு அப்பத்தான் பெத்தவங்களோட அருமையும் பெருமையும் நம்மளுக்கு புரிய வருகிறத தவிர.
சுரேஷ் ரக்ஷன் மாணிக்கம் மகாலிங்கம் அவங்க மூணு பேரும் அன்பர்கள் கொடுத்துருக்காங்க.
சுரேஷ் ரக்ஷன் மகாலிங்கம் அருமை சகோதரர்கள் எனக்காக அன்பளிப்பு கொடுத்து பெருமை சேர்த்துள்ளார்கள்.
மகாலிங்கம்.
அன்னார்கள் மூவர்கள் அவர்களுக்கும் மூவருக்கும் என சார்பாக மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றி. அப்பேற்பட்ட இடத்தில் பெத்த தாயும் தந்தையும் பேணி காக்க வேண்டியது ஒவ்வொரு மனிதனின் கடமை என்ற அடிப்படையில் நானும் உந்தன் உறவை நாடி வந்த பறவை ஆ ஆ ஓ ஆ ஆ ஆ நானும் உந்தன் உறவை
நானும் உந்தன் உறவை
நாடி வந்த பறவை
தேடி வந்த வேளை,
வேடன் செய்த லீலை,
தேடி வந்த வேளை,
வேடன் செய்த லீலை விழிகள் உடைந்ததடி, புழுதியில் நனைந்ததடி
உயிரே
உயிரே. இதய கதவுகளை திறக்க ஓடி வந்து சிறையில் சிக்கிக் கொண்டு தீனம்மா. வலையில் விழுந்த உன்னை மீட்க ஓடி வந்தேன் வழியில் மாட்டிக்கொண்டு நானம்மா. காதல் நெஞ்சங்களை கசக்கி பிழிவதில் இனிமை காணுவது விதியம்மா. அன்பு உள்ளங்களை ரத்த வெள்ளத்தில் துவைத்து சிதைப்பது சதியம்மா. உடல்களை எழிந்திட ஊருக்குள் பலருண்டு பாரம்மா, உள்ளத்தை பிரித்திட பாருக்குள் எவருண்டு சொல்லம்மா.
நானும்
இழந்து மரமெங்கு மாளும் வீணை கருகிறது, விரல்கள் வேகிறது, நாதமீட்டுகிறேன் வாராயோ. புயலும் அழுக்கிறது, கடலும் கொதிக்கிறது, படகு செலுத்துகிறேன் வாராயோ. என்னை இழந்த பின்னும் எரிய துடிக்க எனும் தெய்வம் போல மனமழைகிறது. என்னை இழந்த பின்னும் உன்னை காக்க எனும் இதய அரங்கம் எங்கு அழைக்கிறது. வாழ்வது ஒரு முறை உனக்கென வாழ்வது தெரிந்து சாவது ஒரு முறை உனக்கென சாவது தெரிந்து.
நானும் உந்தன் உறவை
நாடி வந்த பறவை
தேடி வந்த வேளை
வேடன் செய்த லீலை.
தேடி வந்த வேளை
வேடன் செய்த லீலை
இறகுகள் உடைந்ததடி.
புழுதியில் நனைந்ததடி.
உயிரே.
உயிரே.